Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, அது மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்து திருக்கார்த்திகை, இன்றைக்கி பிரதோஷம், இன்றைக்கி கடைசி வெள்ளி. இந்த மூணு சிறப்பான நாளில் வந்து நான் இன்றைக்கி இருபத்தி ஓராம் நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். அதை எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் வீடியோ போடுறதுக்கு வந்து கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஏன்னா வந்து திருக்கார்த்திகை வேலைகள்லாம் வந்து இருந்ததுனால என்னை வந்து வீடியோ வந்து எடிட் பண்ணி வந்து அப்லோட் வந்து பண்ண முடியலை. அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஆனால் நான் வந்து வெள்ளிக்கிழமை தான் வந்து இருபத்தி ஓராம் நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணேன். நான் வந்து இருபத்தி ஓரு நாள் வந்து தொடர்ச்சியாக பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்யணும்னு ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி வந்து இருபத்தி ஓராவது நாள். இன்றைக்கி என்னோட நிறைவு பிரம்ம முகூர்த்த பூஜை நாள். இன்றைக்கி வந்து ரொம்ப விசேஷமான நாளாக இருக்கிறதுனால எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. காலையில் பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை மணிக்கெலாம் வந்து எந்திரிச்சு குளிச்சுட்டேன். இங்கே பார்த்திங்கன்னா ஒரே மழை, மழை நிற்கவே இல்லை. விடிய விடிய மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருந்தது. அதனால் வந்து ஸ்கூலுக்கு வந்து லீவ் விட்டுட்டாங்க. சரி பிள்ளைங்க வந்து தூங்கட்டும், நம்ம வந்து பூஜையை வந்து சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் வந்து ஒரு மூன்றரை மணிக்கெலாம் வந்து எந்திரிச்சிட்டேன். திருக்கார்த்திகைக்காக முந்தின நாளே இந்த கோலம் வந்து நான் பூஜை ரூம்னால் வந்து போட்டு வச்சுட்டேன். இந்த கோலம் பார்த்திங்கன்னா நான் வந்து அரிசி மாவால் வந்து போட்ட கோலம். அரிசி மாவுலேயே நம்ம வந்து கலர் வச்சு வந்து போடலாம். ரொம்ப சூப்பராக இருந்தது. ஏன்னா முந்தின நாளே போட்டால் தான் நமக்கு வந்து அடுத்த நாள் காயும் அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட் டே நைட்டே வந்து போட்டு வச்சுட்டேன். ஆனால் அப்போவுமே வந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால வந்து காயலை, சில இடத்துல வந்து காயலை. அந்த எல்லோ கலர்லாம் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. அதெல்லாம் வந்து தொட்டோம்னா நமக்கு வந்து போகவே போகாது. இந்த கலர் கோலம் பார்த்திங்கன்னா ஒரு நம்ம வந்து தண்ணி படாமல் இருந்ததுன்னா எவ்வளவு நாள்னாலுமே நம்ம வந்து பூஜை ரூம்னால் வந்து போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து சூப்பராக வந்து இருக்குது. எனக்கு வந்து கலர் வச்சு மாவு கோலம் போட்டோன்னே அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் அழகாக இருந்தது. இந்த கோலம் வந்து நான் எப்படி போட்டேன் அப்படிங்கிறது தெரியணும்னா இதோட ஃபுல் வீடியோ பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க வந்து போய் பாருங்கள். உண்மைக்குமே இது கலர் கோலம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. பெயிண்ட் வச்சு போட்ட மாதிரியே இருந்தது. ஆனால் இது வந்து பெயிண்ட் கிடையாது, அரிசி மாவால் போட்ட கோலம். அந்த எல்லோ கலரில் போட்டது எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து காஞ்சிருச்சு. ரெட் கலர் ஒயிட் கலர்லாம் கொஞ்சம் கொஞ்சம் காயாமல் இருக்குது. ஆனால் வந்து கையில் எதுவுமே வந்து ஒட்டலை. இந்த கோலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து மறக்காமல் வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். கோலம் வந்து முந்தின நாளே வந்து போட்டதுனால இன்றைக்கி காலையில் வந்து கோலம் போட வேண்டிய வேலை வந்து இல்லை. ஆனால் இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால நேற்று வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கிழமை நான் வந்து பூஜை பொருட்கள் எல்லாமே வந்து கழுவி அதேமாரி நேற்றே வந்து சந்தன குங்குமம் எல்லாமே வந்து வச்சு வச்சுட்டேன். ஏன்னா இன்றைக்கி காலையில் நமக்கு வந்து வைக்கணும்னா ரொம்ப டைம் வந்து எடுக்கும் அப்படிங்கிறதுனால பூஜை பொருட்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து சந்தன குங்குமம் வந்து எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து மற்ற வேலைகள் தான் வந்து பார்க்கணும். அதனால சீக்கிரத்தில் வந்து பூஜையை வந்து முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பூஜை பண்ணுறதுக்கு முன்னால் எப்போவுமே வந்து குலதெய்வத்துக்காக ஒரு சொம்பில் வந்து நீர் நிரப்பி அதை வந்து பூஜை ரூமில் வந்து வச்சுருங்க. அதில் வந்து மஞ்சத்தூள் வந்து போட்டுக்கோங்க. வாசனை நிறைந்த பொருட்கள் எதுனாலும் வந்து போட்டுக்கலாம். நான் பார்த்திங்கன்னா ஜவ்வாதும் பச்சைக்கற்பூரம் போட்டிருக்கேன். கூடவே வந்து நம்ம பூ வந்து போட்டுக்கிடணும். நம்ம வந்து பூஜை பண்ணும்போது எப்போவுமே வந்து பூஜை ரூமில் வந்து மறக்காமல் இந்த குலதெய்வத்துக்கான சொம்பு வந்து வச்சு நீங்கள் வந்து வழிபடுங்க.
இந்த சொம்பில் இருக்க நீரை வந்து உங்களால் டெய்லி மாற்ற முடிஞ்சால் மாற்றுங்க. இல்லைன்னா வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமை வந்து புது நீர் வந்து ஊற்றுற மாதிரி பார்த்துக்கோங்க. செவ்வாய்க்கிழமை நீங்கள் வந்து ஊற்றுறீங்கன்னா திங்கக்கிழமை அந்த சொம்பில் இருக்க நீரை வந்து வெளியே வந்து ஊற்றிடணும். கால் படாத இடத்துலையும் இல்லைன்னா செடிக்கு ஊற்றிடலாம். ஏன்னா நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை அதில் இருக்க நீரை வந்து வெளியே ஊற்றக்கூடாது. அதனால் நீங்கள் வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமை புது நீர் வந்து ஊற்றுற மாதிரி பார்த்துக்கோங்க. திங்கள் வியாழன் வந்து அந்த நீரை வந்து வெளியே வந்து ஊற்றிடணும். அதேமாரி நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கண்டிப்பாக ஒரு உப்பு பாக்கெட் வந்து வாங்கிக்கோங்க. என்றைக்குமே வந்து வெள்ளிக்கிழமை வந்து உப்பு வாங்கினா ரொம்ப சிறப்பு. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு வாரம் வாரம் வாங்கலாம். வாரம் வாரம் வாங்க முடியலைன்னா மாதத்தில் கடைசி வெள்ளி அன்னைக்கு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து உப்பு வந்து வாங்கிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நான் வந்து பூஜை ரூமில் இருக்கிற விளக்குகளுக்கு சாமி ஃபோட்டோவுக்கு எல்லாத்துக்கும் வந்து பூ வந்து வச்சுக்கிட்டு இருக்கேன். நம்ம வந்து சாமி ஃபோட்டோவுக்கோ விளக்குக்கோ சரி பூ இல்லாமல் கூட விளக்கு வந்து ஏற்றலாம். ஆனால் வந்து வாடின பூ என்றைக்குமே வந்து வச்சு நீங்கள் வந்து விளக்கு ஏற்றாதீங்க. இப்போது இன்றைக்கி வச்ச பூ வந்து நாளைக்கு வந்து வாடாமல் இருக்குன்னா அதை வச்சு நம்ம வந்து விளக்கேற்றலாம், எந்த தப்பும் கிடையாது. ஆனால் வந்து வாடி போன பூவை தான் வச்சு வந்து விளக்கேற்றக்கூடாது. ஏன்னா இப்போ வந்து மழை டைம்னால வந்து பூ வந்து டக்குன்னு வந்து வாடாது. இன்றைக்கி வச்ச பூ நாளைக்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சில பூ பார்த்திங்கன்னா இந்த செம்பருத்தி பூலாம் ஒரே நாளையில் வந்து வாடிடும். அதை வந்து நம்ம அடுத்த நாள் வச்சு கண்டிப்பாக வந்து சாமி வந்து கும்பிடக்கூடாது. சில பூக்கள் வந்து வாடாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அந்த மாதிரி பூ வந்து நம்ம இன்றைக்கி வச்சு இன்றைக்கி வச்ச பூவே நாளைக்கும் அப்படியே வந்து வச்சு கூட நம்ம வந்து பூஜை வந்து பண்ணலாம். நான் பார்த்திங்கன்னா இருபத்தி ஒரு நாள் வந்து தொடர்ச்சியாக வந்து பூஜை பண்ணணும் அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து இருபத்தி ஓராவது நாள். இன்றைக்கி ரொம்ப விசேஷமான நாளில் வந்து என்னோட பிரம்ம முகூர்த்த பூஜை பார்த்திங்கன்னா நிறைவு நாளாகவும் இருக்குது. அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் வந்து எல்லா நாளுமே வந்து தொடர்ச்சியாக பண்ணேன். எல்லா நாளுக்குள்ள வீடியோவுமே நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா நாள் வீடியோஸும் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் வந்து பாருங்கள். அதேமாரி நான் இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். ஸ்டார்ட் பண்ணும்போது இருபத்தோரு நாள் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோடு செய்ய ஆரம்பித்தேன். அதே மாதிரியே வந்து இருபத்தி ஒரு நாள் வந்து சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுற நேரம் பார்த்திங்கன்னா காலையில் நாலரை டு அஞ்சரைக்குள்ளே நம்ம வந்து விளக்கேற்றி பூஜையெல்லாம் வந்து செஞ்சு முடிச்சிடணும். இப்போ பார்த்திங்கன்னா பூஜை ரூமில் இருக்கிற சாமி ஃபோட்டோஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து பூ வந்து வச்சு முடிச்சிட்டேன். இப்போ அடுத்து நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ளே விளக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த விளக்குக்குமே நம்ம வந்து முந்தின நாளே வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த நாள் வந்து பூஜை பண்ணுறதுக்கு சீக்கிரத்தில் வந்து பூஜை பண்ணிடலாம். டைம் வந்து கொஞ்சம் சேவ் ஆகும். அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா முந்தின நாள் ஏற்கனவே வந்து நேற்று வந்து ஃபுல்லாக வந்து விளக்கு எல்லாமே கழுவியிருந்தேன். அதனால் நேற்றே வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாமே வந்து வச்சு வச்சுட்டேன். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ளே விளக்கு பார்த்திங்கன்னா டெய்லியும் வந்து கழுவ முடிஞ்சால் கழுவுங்க. அப்படி கழுவ முடியலைன்னா நம்ம வந்து ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சிட்டு தான் அடுத்து புதுசாக எண்ணெய் ஊற்றி திரி வந்து போடணும். நான் பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜைக்காக அஞ்சு அகல் விளக்கு வச்சு தான் வந்து ஏற்றுவேன். இல்லைன்னா அஞ்சு முகம் கொண்ட ஒரு விளக்கு வந்து இருக்கும்ல, அதை கூட நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு வந்து ஏற்றலாம். இது எதுக்காக அஞ்சு விளக்கு ஏற்றுறோம்னா நம்ம வந்து பஞ்ச பூதங்களுக்காக தான் வந்து ஏற்றுதோம். அதனால தான் வந்து அஞ்சு விளக்கு வந்து ஏற்றணும். இந்த விளக்கு பார்த்திங்கன்னா வெறும் தரையில் வச்சு ஏற்றக்கூடாது. ஒரு பிளேட்டில் தான், அதாவது ஒரு தாம்பளத்தில் தான் வச்சு வந்து ஏற்றணும்.
அதேமாரி பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ளே விளக்கு பார்த்திங்கன்னா தன்னாலே தான் வந்து குளிரணும், நம்ம வந்து குளிர வைக்கக்கூடாது. அதனால நம்ம அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு துணி வச்சு தொடச்சிட்டு புதுசாக எண்ணெய் ஊற்றி புது திரி போட்டு தான் வந்து விளக்கு வந்து ஏற்றணும். அதேமாரி இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ளே விளக்குக்குள்ளே பூ பார்த்திங்கன்னா டெய்லியும் கம்பல்சரி வந்து மாற்றணும். இது வந்து வாடலைன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வச்சிடக்கூடாது. இந்த பூ வந்து தூர எடுத்து போட்டுட்டு புது பூ தான் நம்ம வந்து டெய்லியும் வந்து வைக்கணும் இதுக்கு. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ளே விளக்கு வந்து ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணதை பார்த்திங்கன்னா நான் வந்து பூஜை ரூம்னால வந்து வச்சுதேன். ஃபஸ்ட்டு எப்போவுமே விளக்குக்கு வந்து எண்ணெய் ஊற்றிட்டு திரி வந்து போடுங்க. அதுக்கடுத்து நம்ம பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக வந்து நெய்வேத்தியமாக ஏதாவது ஒன்று வந்து வச்சுருக்கணும். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆப்பிள் வந்து எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பழங்கள் எது இருந்தாலும் சரி, இல்லைன்னா கற்கண்டு, அவுள், பொரி இந்த மாதிரி ஏதோ ஒன்று வந்து நம்ம வந்து நெய்வேத்தியமாக வச்சு தான் வந்து பூஜை வந்து பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து எல்லாமே வந்து எல்லாம் வச்சு முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து விளக்கேற்ற வேண்டியது தான். ஃபஸ்ட்டு எப்போவுமே வந்து பூஜை ரூமில் இருக்க விளக்கு வந்து ஏற்றிட்டு அடுத்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ளே விளக்கு வந்து ஏற்றுங்க. நீங்கள் வந்து நிலைவாசலில் வந்து விளக்கு வச்சு ஏற்றுவீங்கன்னா ஃபஸ்ட்டு நிலைவாசலில் வந்து விளக்கு ஏற்றிட்டு அடுத்து பூஜை ரூமில் வந்து ஏற்றுங்க. நான் வந்து வெளியே போக இந்த டைமில் வந்து வெளியே வந்து போக முடியாது. அது இல்லாமல் இன்றைக்கி வந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனால் வந்து வெளியே வந்து விளக்கு வந்து ஏற்ற முடியாது. நான் வந்து இருபத்தி ஓராவது நாளாவது கண்டிப்பாக வெளியே வந்து வாசலில் விளக்கேற்றி உள்ளே வரணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அந்த டைமில் மழை பயங்கர விடவே இல்லை. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால நான் வந்து சரி பூஜை ரூமுக்குள்ளேயே நம்ம வந்து பூஜை எல்லாமே செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பூஜை ரூமில் இருக்கிற விளக்கை வந்து ஏற்றிட்டு அடுத்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ளே விளக்கு வந்து ஏற்றிட்டேன். நம்ம வந்து பூஜை ரூமில் ஏற்றிருக்க விளக்கை வந்து நம்ம தான் வந்து குளிர வைக்கணும். அதை வந்து தன்னால் குளிர விட்டுறாதீங்க. அதே நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு வந்து ஏற்றிருக்க விளக்கை வந்து தன்னாலே தான் வந்து குளிரணும். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க யாரெல்லாம் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நீங்கள் வந்து எத்தனாவது நாள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் வந்து மறக்காமல் வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இப்போ நம்ம வந்து விளக்கெலாம் வந்து ஏற்றினதுக்கு அடுத்து வந்து பத்தி வந்து பொருத்தி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து சாம்பிராணியால் தான் ஃபஸ்ட்டு வந்து தீப தூப ஆராதனை வந்து காட்டணும். சாம்பிராணி வந்து கங்கல் வந்து போட முடியலைன்னா நீங்கள் வந்து சாம்பிராணி கட்டி கூட வச்சு நம்ம வந்து தீப தூப ஆராதனை வந்து காட்டிக்கலாம். அதுக்கு அடுத்து தான் நம்ம வந்து கற்பூரத்தால் வந்து தீப தூப ஆராதனை வந்து காட்டணும். நான் பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை மணிக்கு எந்திரிச்சு, ஆனால் அந்த பூஜை பண்ணுறதுக்கு எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சே கால் கிட்ட வந்து ஆயிடுச்சு. அந்த டைமில் தான் நான் வந்து பூஜை வந்து செஞ்சு முடித்தேன். ஆனால் என்னோடய பிள்ளைங்க பார்த்திங்கன்னா கண்டிப்பாக என் அம்மா என்னை எழுப்பிருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து அவங்களையும் நான் வந்து எழுப்பிட்டேன். அவங்களும் இந்த பூஜையில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அவங்க தான் நான் வந்து பூஜை பண்ணும்போது மணி அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மணி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து பூஜை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணும்போது ஒரு வேண்டுதல் வச்சு நீங்கள் வந்து அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, உங்களால் எத்தனை நாள் செய்ய முடியும் அப்படிங்கிறதையும் ஃபஸ்ட்டே நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தோரு நாள் வந்து தொடர்ச்சியாக செய்யணும் அப்படின்ட்டு தான் அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணேன்.
நம்ம வந்து எத்தனை நாள் செய்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, செய்கிற பூஜையை வந்து முழு நம்பிக்கையோடு வந்து செய்யணும். அப்போ தான் நம்மளோட வேண்டுதல் வந்து நிறைவேறும். அதேமாரி சில பேரோட வேண்டுதல் பார்த்திங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை முடியுதுக்குள்ளே வந்து நிறைவேறும். சில பேர்த்துக்கு வந்து பூஜை முடிஞ்சு ஒரு வாரம் ஆகலாம், ஒரு மாதம் ஆனாலும் ஆகலாம். நம்ம வேணால் நம்பிக்கையோடு வந்து காத்திருக்கணும். அதுக்குள்ள வேலைகளையும் நம்ம வந்து செய்யணும். நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சுருக்கீங்களோ அதோட வேலைகளை நம்ம வந்து செஞ்சால் தான் அதுக்கு வந்து நமக்கு முழு வெற்றி வந்து கிடைக்கும். யாரெல்லாம் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களோட வேண்டுதெல்லாம் வந்து சீக்கிரத்தில் நிறைவேறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு என்னோட வேண்டுதலை வந்து சீக்கிரத்தில் வந்து நிறைவேறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து வேண்டியிருக்கேன். எனக்கு வந்து இப்போ இருபத்தோரு நாள் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். என்னோட வேண்டுதல் வந்து எப்போ நடக்கு அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவேன். நீங்கள் அதுக்கு தனி வந்து வெயிட் பண்ணுங்கள். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணும்போது பார்த்திங்கன்னா மனசு வந்து ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் அன்னைய நாட்கள் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப மன நிறைவு வந்து கிடைக்கும். உங்களால் வந்து டெய்லி வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண முடியலைனாலும் பரவாயில்ல, என்றைக்கோ ஒரு நாள் நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து பூஜை வந்து பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து அன்றைக்கி வந்து ரொம்ப மன நிறைவோடு வந்து இருப்பீங்க இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணும்போது. சப்போஸ் சில பேர் வந்து கேட்பீங்க, நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செஞ்சு முடிச்சிட்டேன், எனக்கு வந்து நான் வேண்டுதது வந்து நிறைவேறலை, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அப்போ என்ன செய்யணும்னா நம்ம வந்து திரும்ப தான் நீங்கள் புதுசாக வந்து மறுபடியும் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். உங்களோட வேண்டுதலை வந்து மறுபடியும் வந்து வச்சு எத்தனை நாள் செய்ய முடியுமோ அத்தனை நாள் வந்து செய்யணும். ஏன்னா வந்து சில டைமில் வந்து கடவுள் வந்து நம்மளை வந்து சோதிச்சு பார்ப்பாரு. அதனால் நீங்கள் வந்து உங்களோட நம்பிக்கையை மட்டும் கைவிடாமல் நீங்கள் வந்து திரும்பியும் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணி உங்களோட வேண்டுதல் வந்து நிறைவேறும். முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.